இரண்டாவது பார்ட்ல கேட்டிருக்கிறாங்க Y A C கோணமும் C D E கோணமும் சமன். Y A C, Y A C அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கோணம், இந்த கோணம் Y A சியும் O D C, O D C இந்த கோணமும் சமன்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்ப்போம் இவை எவ்வாறு சமனா வரும். Y A C பாருங்க, இந்த Y A C கோணமும் C D E கோணமும் சமன் அப்படின்னு காட்ட சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா வெளிப்படை உண்மைகளை பயன்படுத்தணும். பாருங்க, Y முதல்ல நான் வந்து Y A C கோணம் எழுதி கொள்றேன். சரியா? Y A C கோணம் இவரை வந்து பாருங்க, Y A Cனா இந்த முழுமையான கோணம். இவரை வந்து நம்ம இந்த தொண்ணூறு பாகையாகவும் இந்த சிறிய கோணமாகவும் பிரித்து எழுதலாம். சரியா? தொண்ணூறு பாகையாகவும் இந்த சிறிய கோணமாகவும் உடைத்து எழுதக்கூடியதா இருக்கும். தொண்ணூறு பாகை, இங்க ஒரு செங்கோணம் வந்துட்டு தானே ஆல்ரெடி. பாருங்க, இங்க ஒரு செங்கோணம் ஆல்ரெடி நமக்கு இருக்கு. அந்த செங்கோணமாகவும் இந்த செங்கோணமாகவும் இந்த சிறிய கோணம் O A C அந்த ரெண்டும் சேரும் போதுதான் Y A C வருகிறது. பாருங்க, இந்த கோணமும் இந்த கோணமும் தனித்தனியா ரெண்டையுமே கூட்டும் போது இந்த மொத்த கோணம் வருதா? அதுதான் இங்க நம்ம எழுத போறோம். அதை வந்து வெளிப்படை உண்மை அப்படின்னு சொல்லுவோம். சரியா? சமனான கணியங்களுடன் கூட்டும் போது சமனான கணியம் வரும். தொண்ணூறு பிளஸ் இந்த கோணத்தை வந்து O A C அப்படின்னு எழுதுவோம். O A C அப்படி எழுதி கொள்ளலாம். அடுத்தது C D E, C D E இந்த கோணத்தை எவ்வாறு எழுதலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா C D E இந்த புறக்கோணம் தானே, புறக்கோணம். இது வந்து ஒரு முக்கோணியின் புறக்கோணமானது அகத்தெதிர்கோணங்களின் கூட்டுத்தொகைக்கு சமனா. முக்கோணி ஒன்றின் புறக்கோணமானது, ஆஹ் இது ஏன் தொண்ணூறு பாகைன்றதை நம்ம இன்னைக்கும் ஒரு ரீசனை எழுதி காட்டணும். சரியா? இது ஏன் தொண்ணூறு பாகைன்றதை எழுதி காட்டணும். ஆரையும் ஆரை செங்குத்து தொடலிக்கு, ஆரை செங்குத்து தொடலிக்கு அப்படின்னு எழுதுனீங்கன்னா போதும். ஆரை செங்குத்து தொடலி, அதனாலதான் இந்த தொண்ணூறு பாகை ஆல்ரெடி வந்தது. ஆரம்பத்துல நம்ம கண்டுபிடித்தோம். சரியா? எக்ஸ் ஏ ஒய் ஆகும். அதாவது இந்த கோணம் வந்து இது தொடலி, இது ஆரை, ஆரையும் தொடலியும் செங்கோணத்தில் இடைவட்டும். அவ்வாறுதான் இந்த தொண்ணூறு பாகை வந்தது. அதே மாதிரி ஒரு சின்ன கோணத்தையும் கூட்டும் போது சிறிய கோணத்தையும் கூட்டும் போது Y A C அப்படின்ற மொத்த கோணம் வருகிறது. Y A C இதுதான் அந்த முழுமையான கோணம் Y A C. அதே மாதிரி C D E இங்க ஒரு கோணம் இருக்குதானே, அந்த கோணத்தை எழுதுவோம். C D E-யையும் அது வந்து முக்கோணி ஒன்றின் புறக்கோணம். சரியா? C D E வந்து புறக்கோணம், புறக்கோணம் ஷார்ட்டா எழுதுனீங்கன்னா போதும். C D E புறக்கோணம் வந்து அகத்தெதிர்கோணங்களின் கூட்டுத்தொகைக்கு சமன் தானே. இது இந்த அகத்தின் எதிர்கோணம் யார் யாரு? தொண்ணூறு. சரியா? தொண்ணூறு பிளஸ் அகத்தினுடைய எதிர்கோணங்கள். இந்த பெரிய முக்கோணியை பாருங்க, இதுதான் அதற்குரிய மற்ற எதிர்கோணம். அகத்தெதிர்கோணங்களின் கூட்டுத்தொகைக்கு சமன் புறக்கோணம். அதன்படி பாத்தீங்கன்னா இதை நம்ம எழுதலாம்.
B A C, sorry O A C அப்படின்னு எழுதலாம். பிளஸ் O A C இந்த கோணம் தான். சரி, இதே கோணம் தான் இங்கேயும் வருது, O A C. பாருங்க, இது ரெண்டுமே சமனா இருக்கு. இந்த தொண்ணூறு பாகை எப்படி வந்தது அப்படின்னா அரைவட்ட கோணம், அரைவட்ட கோணம் சமன் செங்கோணம், அரைவட்ட கோணம் சமன் செங்கோணம், அரைவட்ட கோணம் செங்கோணம். இவ்வளவுதான் இதற்குரிய ரீசன். தனியா இதற்கு பெரிய அளவு ரீசன்லாம் எழுத தேவையில்லை. சரியா? முதல்ல நம்ம தொடர்லியே அது இது எல்லாமே ஆரம்பத்துல ஃபர்ஸ்ட் பார்ட்ல கிளியரா எழுதிட்டோம் தானே. அடுத்தடுத்ததுக்கு நீங்க ஷார்ட்டாவே எழுதி கொள்ளலாம். புறக்கோணம் வந்து இந்த தொண்ணூறு பாகையும் அகத்தெதிர்கோணங்களின் கூட்டுத்தொகையாகவே இந்த தொண்ணூறையும் இந்த கோணத்தையும் கூட்டுறதுக்கு சமனா இருக்கும். இப்ப பாருங்க, இங்கேயும் தொண்ணூறு பிளஸ் ஓஏசி தான், இங்கேயும் தொண்ணூறு பிளஸ் ஓஏசி தான், இந்த இடத்துலயும் தொண்ணூறு பிளஸ் ஓஏசி தான். ஆகவே தொண்ணூறு பிளஸ் ஓஏசியும் தொண்ணூறு பிளஸ் ஓஏசியும் சமன் தானே. ஆகவே Y A C, Y A C Saman C D E அப்படின்னு எழுதலாம். சிடிஇன்னு எழுதலாம். இதற்கு காரணம் எழுதிக்கொள்ளுங்க, வெளிப்படை உண்மை. வெளிப்படை உண்மை, வெளிப்படை உண்மை. வெளிப்படை உண்மைன்னா என்னன்னா, இது பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது, வெளிப்படையா பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுது தானே, இது ஒரு உண்மை. தொண்ணூறோட ஓஏசியை கூட்டுறதும் இந்த இடத்துலயும் தொண்ணூறோட ஓஏசியை கூட்டுறதும் சமனா இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் சமன்னா ஒய்ஏசியும் சிடிஇயும் சமனாக இருக்கும். அதை நம்ம வெளிப்படை உண்மை அப்படின்னு எழுதி காட்டலாம். இந்த மொத்த கோணம், அதாவது ஒய்ஏசி முழுமையா தான் நம்ம கேக்குறாங்க. இந்த முழுமையான கோணத்தை வந்து நம்ம இரண்டு பாகங்களா உடைக்கிற மாதிரி யோசிச்சுக்கலாம். சரியா? அதாவது இங்க ஒரு தொண்ணூறு பாகையாகவும் இந்த ஒரு தொண்ணூறு பாகையாகவும், சரியா பாருங்க, இப்படி இருக்கிற பெரிய கோணத்தை இப்படி ஒரு கோணமாகவும் இப்படி ஒரு சின்ன கோணமாகவும் பிரித்து கொள்றோம். இது ரெண்டையும் கூட்டினாலும் இதே தான் வரப்போகுது. அதாவது ஒரு தொண்ணூறு பாகை, அதற்கு காரணம் அரையும் தொடலியும் செங்குத்து, அதுவாகவும் இந்த சின்ன கோணம் ஓஏசி, ஓஏசி இந்த கோணமாகவும் கூட்டி விட்டுருக்கிறோம். சரியா? கூட்டி வைத்து கொண்டிருக்கிறோம். அடுத்தது இதிலிருந்து இன்னொரு கோணம் கேட்டிருக்கிறாங்க, சிடிஇ. சிடிஇன்றது புறக்கோணம். இங்கே முக்கோணின்ற புறக்கோணம், முக்கோணின்ற புறக்கோணம் யூஸ் பண்ணலாம், அல்லது வட்ட நாட்பக்கள புறக்கோணம் யூஸ் பண்ணலாம். ஆனா இந்த இடத்துல முக்கோணியின் புறக்கோணம்னு யூஸ் பண்றது நமக்கு இலகுவா இருக்கும். ஆகவே அதனால நம்ம என்ன செய்யறோம்னு பாத்தீங்கன்னா, முக்கோணியொன்றின் புறக்கோணம் அதன் அகத்தின் எதிர்கோணங்களின் கூட்டுத்தொகைக்கு சமனா இருக்கிறது. அகத்தினுடைய எதிர்கோணங்களின் கூட்டுத்தொகைக்கு சமனா இருக்கு. இந்த முக்கோணியை பாருங்க, இந்த முக்கோணியில எதிர்கோணங்களின் கூட்டுத்தொகைக்கு சமன். ஆகவே சிடிஇ ஆனது இந்த தொண்ணூறு பாகைக்கும் இந்த கோணம், இந்த கோணம் யாரு? ஓஏசி, இந்த சிறிய கோணத்தையும் கூட்டுறதுக்கு சமனா இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் சமனா?
தொண்ணூறு பிளஸ் ஓஏசியும் தொண்ணூறு பிளஸ் ஓஏசியும் சமனா வருது. இவங்க ரெண்டு பேருமே சமனா தானே இருக்கிறாங்க. இப்ப பாருங்க, நான் ஒரு ஆப்பிள் வாங்குறேன், அது வந்து ஐம்பது ரூபா. சரி, ஐம்பதோட ஐந்து ரூபா, ஐம்பது ரூபா வாங்கும்போது நமக்கு ஐந்து ரூபா மிகுதி தராங்க. நான் ஒரு மாம்பழம் வாங்குறேன், அதுலயும் ஐம்பது ரூபா வாங்கும்போது ஐந்து ரூபா மிகுதி தராங்க, ஐந்து ரூபா மிகுதி தராங்க. அப்படின்னா ஐம்பது ரூபாயில நம்ம கொடுக்கும் போது ஐந்து ரூபா இதுலயும் மிகுதி தராங்க, இதுலயும் மிகுதி தராங்க. அப்படின்னா நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அப்போ ஒரு அப்பிள்ட விலையும் மாங்காயிட விலையும் சமன் அப்படின்னு சொல்றேன். அப்பிள்ட விலையும் மாங்காயிட விலையும் சமன்னு சொல்றேன். அதே விடயம் தான் இங்க நடந்திருக்கு. இவரோட இதை கூட்டுறதும் இவரோட இதை கூட்டுறதும் ரெண்டுமே சமனானது தானே. கூட்டும் போது சமன் அப்படின்னா இவங்க ரெண்டு பேருமே சமனாதான் இருப்பாங்க. ஒய்ஏசியும் சிடியும் சமனா இருக்கும். இதுதான் வெளிப்படை உண்மையாக கருதப்படுகிறது.